ஓகே ஷபீர், இது ஒரு இந்த இந்த நரேஷன் இப்போ அதிமுகவே அப்படியே விட்டுருமா? நீங்கள் வந்து இப்போ இப்படி ஒரு விஷயம் நகர்வுகள் நடக்குதுங்கிறத அவங்க இதை எதிர்கொள்ள முடியாமல் ஆகிட போகுது ஈஸிலி.
நம்ம வந்து ஒரு 4.5 வருஷம் திமுக ஆட்சி முடிவடைந்திருக்கிறது.
ம் ம்
இந்த 4.5 வருஷத்துக்கு பிறகு கூட இந்த ஆட்சி இனி நீடிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலையை மக்கள் மத்தியில் அதிமுகவால் உருவாக்க முடியல.
ம் ம்
ஒரு பிரின்சிபல் ஆப்போசிஷனாக இருந்து கடுமையான அதிருப்தி கீழே இருக்கு. ஆனால் அந்த அதிருப்தியை ஒரு கோபமாக மாற்றி, இந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு முழக்கமாக மாற்றி, இந்த ஆட்சிக்கு எதிராக ஒரு பிரச்சாரமாக அதை மாற்றி கொண்டு செல்லக்கூடிய அளவில் AIADMK இல்லை. இவ்வளவு
மாற்றுங்கிற இடத்துக்கு அவங்க வரலங்கிறீங்க.
பிரச்சனைக்கும் காரணம் AIADMK வந்து பல விஷயங்களை விட்டுட்டாங்க. அவங்க பல நீங்க
ஷபீர், அங்கே இன்டர்னலாக இவ்வளோ இஷ்யூஸ் இருந்துச்சு, இதெல்லாம் சரி பண்ணி தலைமையை கன்சாலிடேட் பண்ணி ஒரு லீடர்ஷிப் எடுக்கிறதுக்கே எங்களுக்கு 4 வருஷம் ஆச்சு. இப்போ எல்லா பிரச்சனைகளையும் பேசித்தானே இருக்கோம். அவர் பரப்புரைக்கு போயிட்டாரு, 180 தொகுதிகளை முடிச்சிட்டாரு, என்ன செய்யலை அப்படிங்கிற ஒரு கேள்வி அங்கே இருக்குல்ல.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்,
மீண்டும் மீண்டும் AIADMK பலவீனமாகுதுன்னு ஒரு நரேஷனை செட் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
இல்ல நீங்க 180 தொகுதிகளுக்கு அவர் போய் பிரச்சாரம் செய்திருக்கிறார் அப்படின்னும் போது அந்த கிரவுண்ட் லெவல்ல உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு மொமெண்டம் உருவாகி இருக்கணும் இல்லையா?
எப்படி குவான்டிஃபை பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க.
என்ன பேசுறாரு அவர் அந்த பிரச்சாரத்துல அப்படின்றத பார்க்கணும்.
இல்லை, நீங்கள் Vijay க்கு கிடைக்கக்கூடிய வெளிச்சம் அதிமுகவுக்கு கொடுக்கப்படுதா? அவர் நாள் முழுக்க போடுறீங்க, 4 நிமிஷம் போடுறீங்களான்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்களே, அதெல்லாம் தானே பர்செப்ஷன் சேஞ்சஸ்ல.
இல்ல அங்க அதிமுகவே என்ன போய் பேசுது பிரச்சாரத்துல? நாங்க வந்து பிரம்மாண்டமான கட்சி வரப்போகிறதுன்னு யார் பேசுனது? AIADMK தலைவர்கள் தான் பேசினாங்க. அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வர வேண்டும் அப்படின்னு RB Udhayakumar பேசுறாரு. இது மக்களுடைய விருப்பம், இது தொண்டர்களுடைய விருப்பம். அதாவது நம்ம அணிக்கு தவெக வந்தால்தான் நமக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னு பேசினது தான் வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலவீனமாக மாறியது.
ஓகே,
யாரும் வந்து அந்த நரேஷன்லாம் கிரியேட் பண்ணல, இவங்களே அந்த நரேஷனை உருவாக்கிக்கிட்டாங்க.
ரைட்.
இன்னைக்கு வந்து தவெக AIADMK கூட்டணிக்கும் பாஜக கூட்டணிக்கும் வந்தால் வெற்றி நிச்சயம் அப்படின்ற அளவுக்கு ஒரு பிம்பத்தை கட்டமைத்தது இவங்க தான். அதை தான் தவெக இப்ப பயன்படுத்தி கொள்கிறது அதிமுகவுக்கு எதிராக. நீங்க ரெண்டு விஷயம் தவெக பண்ணுது. ஒண்ணு என்னன்னா,
இல்லை ஷபீர், இன்னும் நான் இந்த நரேஷன் அப்படிங்கிற இடத்துல இருந்தே கேட்குறேன். நீங்கள் வந்து அதிமுகவுக்கு பாஜகன்னு நாட்டை ஆளக்கூடிய ஒரு கட்சி கூட்டணியில் இருக்குது, தமாக இருக்கிறாங்க, இன்னும் கட்சிகள் வரலாம், பாசிபிள் அலையன்ஸ்னு இப்போ டாக்டர் அன்புமணி வரலாம், தேமுதிக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். கூட்டணி ஆட்சிக்கு தயார்னு சொன்ன Vijay யை நோக்கி எத்தனை கட்சி போயிருக்கு. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறோம், நம்ம திரும்ப திரும்ப வந்து இது வந்து பலவீனமாகுது, அவர் பலமாகிறார் அப்படிங்கிறதே முதல்ல சரியா பர்செப்ஷனில் அப்படின்னு.
இல்ல ரெண்டு விஷயம் இருக்கு. நீங்க இந்த கூட்டணி, நீங்க AIADMK பாஜக கூட்டணி உருவானதே எப்படி அப்படின்னு இருக்குல்ல.
இப்போ அங்கே போகலைங்கிறதும் பர்செப்ஷனில் வீக்காக தானே இருக்கணும். அப்போ
இப்பவும் கூட்டணி கிடையாது, 26இலும் கூட்டணி கிடையாதுன்னு ஒண்ணு திடீரென்று கூட்டணி உருவாகிறது.
சரி,
கூட்டணி உருவான உடனே முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படின்றது கூட பாஜக சொல்ல தயங்குகிறது. பாஜக தலைவர்களே சொல்ல மறுக்கிறாங்க. இன்னொன்னு, பாஜக தலைவர்கள்
பீகார்லேயே அவங்க அப்படித்தானே இருந்தாங்க. அவங்க எங்களுடைய நிலைப்பாடு எப்பயுமே அப்படிதான் சொல்றாங்க.
பீகார் வேற, பீகார் வேற. நீங்க வட இந்தியாவில் பாஜகவுடைய பலம் என்பது வேற, பீகார்ல இருக்கக்கூடிய பாஜக வேற, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக வேற.
ஓகே,
இங்க அதிமுகவை நீங்க முன்னிறுத்தினால்தான் அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை கூட்டணிக்கு தலைமை AIADMK, முதலமைச்சர் திரு எடப்பாடி அவர்கள் அப்படின்றத சொல்ல தயங்குவது ஏன்?
கூட்டணிக்கு தலைமை AIADMK தானே, அதுல என்ன கேள்வி? ம் ம் நயினார் நாகேந்திரன் அண்ணாமலையும் தானே சொல்றாங்களா, அப்புறம் வேற யார் சொல்லணுங்கிறீங்க?
அதுதானே தேசிய தலைவர்கள் ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க?
சரி, ஓகே, அது எல்லாமே சேர்த்து அந்த பர்செப்ஷனை உருவாக்குது.
திரு Amit Shah அவர்கள் எவ்வளவோ பேட்டிகளை கொடுத்துட்டாரு, ஒரு இடத்துலயாச்சும் EPS தான் எங்க முதலமைச்சர் அப்படின்னு ஏன் சொல்ல மறுக்கிறாரு?
ரைட் ரைட்.
அப்போ இது எல்லாமே வந்து அதிமுகவை பலவீனப்படுத்துகிறது. கூட்டணியில இருந்து கொண்டே இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலை மற்றும் அவரை ஆதரிக்கக்கூடியவர்கள் கூட்டணியை உள்ள இருந்து பலவீனப்படுத்துறாங்க.
ம் ம் ஓகே.
பப்ளிக் பர்செப்ஷன்லயும் அந்த கூட்டணி வந்து பலவீனம் அடைகிறது.
ம் ம்
இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டுதான் தவெக வந்து அதிமுகவுக்கு மாற்று நான் தான் அப்படின்ற விஷயத்தையும் Sengottaiyan அழைக்கிறது மூலமா, இன்க்ளூட் பண்றது மூலமா அதை கன்வே பண்றாரு.
ம் ம் ஓகே,
அப்போ திமுகவுக்கு எதிராக களமாடுவதற்கு நீங்க எங்களை நோக்கி வாங்க அப்படின்ற ஒரு மெசேஜை வந்து இதன் மூலமா உருவாக்குறாரு.
ரைட் ரைட்.
நான் அதிமுகவை நம்பி இல்லை, நான் அதிமுகவுக்கு போல, நீங்க என்ன நோக்கி வாங்கன்ற ஒரு மெசேஜை வந்து இது கன்வே பண்றாரு.
ஓகே. திரு மணிகண்டன், இதை வந்து உங்க கட்டாயம் வர இதை வந்து நீங்கள் அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குதானே? சார், மீண்டும் மீண்டும் அவர் ஒவ்வொரு கூட்டத்திலையும் திமுக வெர்சஸ் தாவேக்கான்னு ஒன்று சொல்கிறாரு, செட் பண்ணுறாரு, ஒரு நரேஷன் செட் பண்ணுறாருன்னா அது AIADMK வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததா, அது கூட்டணிக்கு வரும் அப்படிங்கிற அந்த சாஃப்ட் டோன் இருந்தது தான் சிக்கலா?
கார்த்திக் ஜில நீங்க கேட்ட கேள்விக்கு முதல்ல பதிலுக்கு வந்துட்டு நான் அடுத்தது சொல்றேங்க. நிச்சயமா அது ஒரு பலகீனம்ங்க. ஆரம்பத்திலிருந்தே கரூர் சம்பவம் நடந்தப்பயே எப்படி கடுமையா இந்த திமுக அரசாங்கத்தையும் போலீஸையும் திரு Edappadi Palanisamy சாடினாரோ, அதே சமயத்துல இந்த துன்பியல் சம்பவம், இந்த சம்பவத்துக்கு Vijay உம் காரணம் அப்படின்னு அவர் அப்பயே இது பண்ணியிருந்தாருன்னா Vijay யோடைய அரசியல் போக்கே இன்னைக்கு வேற விதமா மாறி இருக்கும் அப்படிங்கறத விட்டுட்டு அப்ப வந்து ஒரு வேலை கூட்டணிக்கு வருவார் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட் டோன் எடுத்ததுனால ஏற்பட்ட ஒரு விளைவு. அதனால அதை நான் நிச்சயமா அது நீங்க சொல்றதை நான் அட்மிட் பண்ணிக்கிறேன். இப்ப ஷபீர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து 180 தொகுதிக்கு போய் ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தலைன்னா இன்னும் ஒரு 3 மாசம் இருக்குது. Edappadi Palanisamy அவர்கள் ஏதாவது சினிமாவில போய் ஏதாவது ஹீரோவா வேஷமா போட்டு நடிச்சு ஒரு சினிமா நடிகரா அவதாரம் பெற்று அதுக்கப்புறம் பிரச்சாரத்துக்கு போனார்னா தான் பெரிய கூட்டம் இம்பாக்ட் ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏங்க, மக்களுடைய பிரச்சனை, அன்றாட பிரச்சனை என்ன, அந்த ஊர் பிரச்சனை என்ன, தமிழ்நாட்டு பிரச்சனை என்ன, ஏன் ஆட்சியில என்னென்ன நடந்தது, இப்ப என்னென்ன நடக்கலங்கிறத புள்ளி விவரமா சாதாரண பாமர பாஷையில எல்லாமே பேசிட்டு அவர் இருக்கிறப்ப இன்னும் இதை விட அவர் ஒரு அனுபவம் வாய்ந்த அரசியல் கட்சி தலைவர் வேற எந்த விதத்துல இப்ப இம்பாக்ட் ஏற்படுத்த முடியும்னா ஏதாவது எனக்கு அதுக்கு வழி தெரியலீங்க. லட்சுமி மேடம் ஒண்ணு சொல்றாங்க, கூட சேர்ந்து பாஜக வந்து அழிக்குது அப்படின்னா எதுக்கு சார் இது கூட சேர்ந்து? எனக்கு இந்த லாஜிக்கே புரியலையே சார். பாஜகவுக்கு கம்மி கம்மியா வச்சுக்க சார், ஒரு 5% ஓட்டு தமிழ்நாட்டுல இல்ல சார், நான் என்ன கேக்குறேன்னா
பீகார் உதாரணத்தை சொல்கிறாங்களே, பீகாரில் கூட்டணியாக தொடங்கின போது அவங்க எண்ணிக்கை என்ன, இன்னைக்கு வந்து இதையாவும் அதானே சொல்றாரு, இவங்க எண்ணிக்கை இல்லாமலே இன்னைக்கு அவங்க வந்து ஆட்சி அமைக்க முடியுங்கிற ஒரு இடம் வந்துருச்சு இல்ல?
அருமையா சொன்னீங்க. அப்ப என்ன வளரணுங்கிற நோக்கத்துல இருக்கிற பாஜக கூட AIADMK உதவி பண்ணி அவங்கள ஒரு படிக்கட்டா வச்சு தானும் வளரணும்னு நினைப்பாங்க.
ஆமா.
கூட சேர்ந்து அழிக்கணும்னு நினைக்கிறது எப்படி சார் லாஜிக்கா இருக்கும்? அதுக்கு BJP இன்னைக்கு சேராம இருந்தா AIADMK ஒரு 5% ஓட்டு வராது இல்ல. பாமக அப்ப BJP தனித்து இருக்கிறப்ப, இங்க AIADMK இருக்கிறப்ப பாமக என்ன நிலைப்பாடு இருக்கலாம்னு சந்தேகம் வரும். Edappadi Palanisamy தனிச்சு விட்டுருக்கலாமே. இதுக்கு எதுக்கு சார் கூட Amit Shah பாவம் வந்து காலையில 10 மணிக்கு பிரஸ் மீட்டு, 12 மணிக்கு பிரஸ் மீட்டு, 4 மணிக்குன்னு இவ்வளவு மாறி Amit Shah பொறுமையா உட்கார்ந்திருந்து கூட்டணி அறிவிச்சுட்டு போறாருன்னா கூட சேர்ந்து AIADMK அழிக்கணுங்கிறது ஒரு லாஜிக் இல்லாத விஷயங்க நண்பர்.
ம். இல்லை, ஆனா இந்த முடிவை கூட சேர்ந்து இருக்கணுமா இருக்க வேணாமாங்கிறது AIADMK தானே எடுக்கணும், Amit Shah எடுக்கணுங்கிறது தானே பிரச்சனை.
இது சார் இதுல அது விஷயம் அல்ல. இவங்க சொல்ற அதே பீகார் தேர்தல்ல பாத்தீங்கன்னா என்னதான் டெல்லிக்கு திரு மோடி அவர்களும் Amit Shah அவர்களும் ராஜாவா இருந்தாலும் உள்ளூர்ல ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கு லோக்கல் ராஜா பழனிசாமிங்கிற ராஜா முகத்தை காமிச்சுட்டா நம்ம கட்சியை வளர்த்த முடியுங்கிறது மிக தெளிவா புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் பழனிசாமிக்கான முக்கியத்துவம் இன்னும் அவங்க பக்கம் கூடி இருக்குது.
சரி, ஓகே ஓகே
இது ஒண்ணு.
ரைட்.
இதே அவர்களுக்கு ஒண்ணு சொல்றேன், ஒரு 10 நாளைக்கு முன்னாடி திரு GK Vasan அவர்கள் பொதுச் செயலாளர் பழனிசாமி வந்து பார்த்தப்ப தினகரனோ பன்னீர்செல்வமோ நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையறதில் எனக்கு மாச்சரியம் இல்லை, மாற்று கருத்தில்லை, அதிமுகவில் கதவுகள் அடைக்கப்பட்டன தெளிவா சொன்னதுக்கு அப்புறமும் இவங்க இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அதிமுகவை எப்படி 2024 கூட்டணி ஏற்பட விடாம அண்ணாமலை கெடுத்தாரோ அதே வேலையை
அப்படி சொல்லப்பட்டுதாங்கிற தகவல் யாருக்கும் தெரியாது. மணிகண்டன் சொல்றீங்க, இது மூலமா தெரிஞ்சுக்கலாம். மேபி இதே தெரிஞ்சிருக்கான்னு எனக்கு தெரியல.
நானே பொறுப்பு சார், நான் பொறுப்பு.
சரி சரி, ரைட், கேசிபி ஓகே.
நான் சொன்ன தகவலுக்கு இதயா பல முறை கருத்து கணிப்புகள் மிக சரியா சொல்லியிருக்கார். இதயாவோட கருத்து கணிப்புகள் முதல் முறையா துவக்கும் போது எதனால சொல்றேன் சார், நான் ஓட்டு போடுறவன் ஜெயிக்கணும்னு தமிழ்நாடு ஓட்டு மக்கள் போடுறவங்க எல்லாமே நினைப்பாங்க.
சரி
Vijay க்கு போட்டா Vijay யால ஸ்டாலினை வீழ்த்த முடியாது, பழனிசாமியால தான் வீழ்த்த முடியும்னு Vijay கட்சியிலிருந்தே ஒரு ஓட்டு அங்க மாத்த போகுது.
சரி, ஓகே, பேசலாம். கேசிபி ரைட் ரைட், பேசலாம் சார், பேச.
இந்த ஆட்சியினுடைய அதிருப்தி, சுனாமி அதிருப்தி பழனிசாமி ஆட்சியில் அமர வைக்கும்.
இல்லை, அதை வந்து கன்சாலிடேட் பண்ற இடத்துல இல்லைன்னு தான் ஷபீர் விமர்சனம் வைக்கிறாரு.
எத்தனை துரோகிகள் எந்த பக்கம் போனாலும் எத்தனை காதிருந்த ஊசி, நூல் இருந்த பட்டம், வாள் இருந்த பட்டங்கள் எந்த பக்கம் போனாலும் AIADMK கசண்டு நீங்க பெற்று கம்பீரமாக காட்சியளிக்கும்.
சரி, ரைட், பேசலாம். கேசிபி ரைட், வர ரைட், கேசிபி.
அதாவது திரு Sengottaiyan வந்து Vijay யோட இணையறதுங்கிறது கட்சி ஓட்டை எந்த விதத்திலையும் வந்து பாதிக்காது.
ம், சரி.